ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Nivethan Tamil Story. இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிறது கர்ணன் உருவி காதல் கதை. அது மட்டும் இல்லை, குந்தி, பீஷ்மர், கர்ணன் இவர்களையே கேள்வி கேட்கும் உருவி, இந்த கதையை தான் இப்போ நீங்கள் கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
புகைய நாட்டு மன்னர் வகுஷனுக்கும் அரசி சுப்ராவிற்கும் மகளாக பிறந்தவள் உருவி. குரு வம்சத்திற்கு நேச நாடான புகைய நாட்டு இளவரசி. அஸ்தினாபுரத்தில் அனைவருக்கும் செல்ல குழந்தை. குந்தி என் மருமகளே என்றுதான் அவளை அழைப்பாள். குரு வம்சத்து இளவரசர்களான பாண்டவர்களும் கௌரவர்களும் குருகுலம் முடிந்து தங்கள் திறமைகளை வெளிக்காட்டும் அந்த நிகழ்ச்சிக்கு தன் தாய் தந்தையருடன் வரும் உருவி அர்ஜுனனுக்கு சவால் விட்டு அங்க தேசத்து மன்னனாகிவிடும் கர்ணன் மீது காதல் கொள்கிறாள். தந்தை தனக்கு ஏற்பாடு செய்யும் சுயம்வரத்தில் கர்ணனுக்கு மாலை சூட்டி உலகத்தையே அதிர்ச்சியடைய செய்கிறாள். உயர்வர்ண பெண் கீழ்வர்ண ஆணை திருமணம் செய்வது தகுமா என்று கேள்வி கேட்பவர்களின் வாயை பிராமண பெண்ணான தேவயானி சத்திரியனான யயாதியை மணக்கவில்லையா என்று எதிர்கேள்வியை கேட்டு அடைக்கிறாள். அவள் திருமண நாளிலிருந்து கர்ணன் மரணிக்கும் நேரம் வரை அவள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் கேட்கும் கேள்விகள் வியப்பிற்குரியது. சிறு வயது முதல் அஸ்தினாபுரத்தில் நடக்கும் அனைத்து விசேஷங்களுக்கும் தாய் தந்தையோடு வரும் உருவி சிறுமியாக இருக்கும் போதே காந்தாரியை பார்த்து, நீங்கள் ஏன் கண்களை கட்டி கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் கண்களோடு இருந்தால் தானே கணவருக்கு நல்லபடியாக உதவ முடியும் என்று கேட்கிறாள். கர்ணனுக்கு ஏற்கனவே விருஷாலி என்று சூத இனத்தை சேர்ந்த ஒரு மனைவி இருக்கிறாள். அவளுக்கு சுதாமா, சத்ருஞ்சயன், த்விபாதன், சுஷேனன், சத்தியசேனன், சித்ரசேனன் என்று ஏகப்பட்ட குழந்தைகள். இதில் பாஞ்சாலியின் சுயம்வரத்தில் நடந்த போராட்டத்தில் மூத்த மகன் சுதாமா இறந்து விடுகிறான். கர்ணனை மணமுடிந்து வந்த உருவி மெல்ல மெல்ல அஸ்தினாபுரத்தின் அரசியல் நிகழ்வுகளை அறிவதும் அதில் பங்கேற்பதுமாக இருக்கிறாள். வனத்தில் தன் இரு மனைவிகளோடும் 5 குழந்தைகளோடும் வாழும் பாண்டுவின் மரணம் ரிஷியின் சாபத்தால் அல்ல, சகுனியின் சதியால், அவனது ஒற்றர்களால் பாண்டுவும் மாத்திரியும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று நினைக்கிறாள் உருவி. ஏனெனில் அக்காலத்தில் ஆரிய தேசத்தில் உடன்கட்டை ஏறும் வழக்கம் கிடையாது. தருமன் பாரதத்தின் அனைத்து அரசர்களையும் வென்று ராஜசூய யாகம் செய்து கொள்ள முடிவு செய்யும் போது தருமனை சக்கரவர்த்தியாக ஏற்க முடியாது என்று வெளிப்படையாக துரியோதனன் ஏன் அறிவிக்கவில்லை என்று கர்ணனிடமே சண்டை போடுகிறாள் உருவி. அப்போதே நேரடியாக போர்க்களத்தில் மோதியிருக்கலாம் அல்லவா? அதற்கு தயாராக இல்லாத துரியோதனனும் கர்ணனும் கோழைகள்தான் என்று வெளிப்படையாகவே சொல்கிறாள். பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்தில் கட்டியுள்ள மாளிகைக்கு ராஜசூய யாகத்தில் கலந்து கொள்ள கணவனோடு செல்கிறாள் உருவி. அந்த மாளிகையின் அழகில் மற்றவர்களைப் போல் அவள் மயங்கவில்லை. நான் வாழப்போகும் மாளிகையை ஒரு அருங்காட்சியகம் போல் கட்ட வேண்டிய அவசியமில்லை என்றாள். சூதாட்டம், பாஞ்சாலி துகிலுறுதல் போன்ற சம்பவங்களின் போது கர்ப்பவதியாக இருக்கும் உருவி பெரும் ஆவேசம் கொள்கிறாள். துகிலுரிய தூண்டியது தன் கணவன் என்று அறிந்ததும் தன் தாய்வீடு செல்ல முடிவு செய்தாள். என்னிடம் எந்த விளக்கமும் இல்லை, என் செயலை என்னால் நியாயப்படுத்தவும் முடியல என்று மன்னிப்பு கேட்டு நிற்கும் கர்ணனிடம், நீ முழுக்க முழுக்க நாடகமாடியிருக்கிறாய். உனக்கு உன் கீழ்ஜாதி பிறப்பு, அதனால் ஏற்பட்ட அவமதிப்புகள் ஆகியவற்றை சரி செய்து கொண்டு சமூக அங்கீகாரம் பெறுவது மட்டும்தான் உன் வாழ்வில் ஒரே நோக்கம். நீ வாரி வாரி தானம் வழங்குவதற்கும் அது ஒண்ணுதான் காரணம். சமூக அங்கீகாரத்திற்காக நல்லவன் போல் நீ போடும் வேஷம் இப்போது திரௌபதி துகிலிருந்த விஷயத்துல கலைந்து விட்டது என்று கடுமையாக திட்டிவிட்டு தன் தாய் வீடு சென்று விடுகிறாள். ஆனால் தருமன் சூதாடியதையும் அவளால் ஏற்க முடியவில்லை. அவனது மனைவி தம்பிகளை எதுவும் செய்யட்டும், ஆனா ஒரு மன்னன் என்பவன் மக்களின் நல்வாழ்வை பாதுகாக்க வேண்டியவன் அல்லவா? மன்னனுக்கு நாட்டையும் மக்களையும் சூதாட்டத்தில் பணையம் வைக்கும் உரிமை உண்டா என்று ஒரு சட்ட சிக்கலை எழுப்புகிறாள். தாய் வீடு கிளம்பும் போது, அப்படியானா நீ என்னை காதலிக்கலையா என்கிறான் கர்ணன் கண் கலங்க. இப்போதும் காதலிக்கவே செய்கிறேன். ஆனால் அந்த காதலோடு இதுவரை உன்மேல் ஒருவித மரியாதை இருந்தது. இப்போது அந்த மரியாதை போய்விட்டது என்கிறாள் அவள். குழந்தை பிறந்து பெரியவர்கள் பலரும் புத்திமதி சொல்லியதால் வெகு காலம் கழித்து மீண்டும் கணவனோடு சேர்ந்து வாழ அங்கதேசம் வருகிறாள் அவள். பாரத போரின் போது கர்ணனுக்கும் பீஷ்மருக்கும் பிரச்சனை வரும்போது பாண்டவர்கள் பாண்டுவின் வாரிசுகளாக இல்லாத போது அவர்களை ஏற்ற நீங்கள் கர்ணனை மட்டும் சூதபுத்திரன் என்று வாய்க்கு வாய் நீங்கள் சொல்வது சரிதானா என்று பீஷ்மரை எதிர்த்து கேள்வி கேட்கிறாள் உருவி. கர்ணனின் பிறப்பு ரகசியத்தை சொல்லி பாண்டவர் பக்கம் சேருமாறு குந்தி அழைப்பு விடுக்கும் போது குழந்தை பிறக்காது, வேறு வழியில் குழந்தைகளுக்கு ஏற்பாடு செய்து கொள்வோம் என்று மன்னர் பாண்டு கூறிய போது பத்தினி போல் ஏன் நடித்தீர்கள்? ஏற்கனவே ஒரு குழந்தைகளுக்கு பிறந்துள்ளது என்ற உண்மையை அவரிடம் சொல்லியிருந்தால் வாரிசுக்காக ஏங்கிய மன்னர் பாண்டு கர்ணனை அன்றே தம் புத்திரனாக ஏற்றிருப்பாரே, இன்று இத்தனை பிரச்சனை ஏற்பட்டிருக்காதே என்று குந்தியை திட்டி அழ வைக்கிறாள் உருவி. கர்ணன் மடிந்து விட்டதும் அவள் சொல்வது மிக முக்கியமானது. கர்ணன் 6 முறை இறந்துவிட்டான். அவனது தாய் அவனை கங்கையில் விட்டபோது முதன்முறையாக, இரண்டாவது முறை பரசுராமன் சபித்த போது, மூன்றாவது முறை இந்திரன் திருட்டுத்தனமாக கவசகுண்டலத்தை கவர்ந்த போது, நான்காவது முறை குந்தி அவனிடம் வரம் வாங்கிய போது, ஐந்தாம் முறை சகதியில் சிக்கிய தேரை நகர்த்த சல்லியன் மறுத்த போது, ஆறாம் முறை அர்ஜுனன் அம்புகள் அந்த நிராயுதபாணியை தாக்கிய போது, எல்லாம் முடிந்து எல்லாம் தெரிந்த போது வருந்தும் பாண்டவர்கள் மூத்தவரின் வாரிசு என்ற வகையில் கர்ணனுக்கும் உருவிக்கும் பிறந்த விருக்ஷ்கேதுவை அஸ்தினாபுரத்தின் அரசனாக்கலாம் என்கிறார்கள். இந்த பாரத கதை மீண்டும் ஒரு சுற்றுக்கு நடக்கும். எனவே அதெல்லாம் வேண்டாம். என் மகன் எங்களது புகைய நாட்டுக்கு அரசனாக இருப்பான். அவன் என்றும் உங்கள் குரு வம்சத்தின் வாரிசு இல்லை என்று பாண்டவர்களை கடிந்து விரட்டி விடுகிறாள் உருவி. கதை முழுக்க உருவி யதார்த்தமான பாத்திரமாக நாம் அன்றாடம் சந்திக்கும் சற்றே புத்திசாலியான பெண்ணாகவே வருகிறாள். சராசரி பெண்கள் போலவே அவளுக்கும் கணவனது நண்பர்களை பிடிப்பதில்லை. இன்றைய மனைவிகளைப் போலவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சரியே இல்லை என்கிறாள். துரியோதனுடன் சண்டை போடுகிறாள். சகுனியை சுத்தமாக பிடிப்பதில்லை. அஸ்வத்தாமனிடம் அவனது தந்தை முன்பு ஏகலைவனையும் தன் கணவனையும் அவமதித்ததற்காக சண்டை பிடிக்கிறாள். இத்தனை யதார்த்தமாக நகரும் கதையிலும் எனக்கு பெரிய வருத்தம் ஒன்று இருக்கிறது. கர்ணனின் இரண்டாம் மனைவியாக வரும் உருவி கர்ணனின் அதிகாரப்பூர்வ மனைவியான விருஷாலி மீது பொறாமைப்படுவதில்லை, அவளோடு சண்டை போடுவதில்லை.
அக்கா என்று மிகவும் அனுசரித்து போகிறாள். தன் வாரிசுகளின் தாய் என்று இயல்பாகவே விருஷாலி மேல் பெரும் காதலோடு இருக்கிறான் கர்ணன். சத்திரிய வர்ணத்தை சேர்ந்த உருவியை விட தனது ஜாதியை சேர்ந்த விருஷாலியோடுதான் அவனால் இயல்பாக இருக்க முடிகிறது என்பதை கூட புரிந்து கொள்கிறாள். ஆனால் காரணமே இல்லாமல் திரௌபதி மீது நிரந்தரமான பொறாமையில் இருக்கிறாள். தன் கணவன் அவளை சந்தித்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறாள். காரணமில்லாமல் திரௌபதி மீது சந்தேகப்படுகிறாள். கதையில் இப்படி அவள் நடந்து கொள்வதற்கான காரணங்கள் எதுவும் வலுவாக நம்பகமாக காட்டப்படல. என்னதான் மாறுபட்ட புரட்சிகரமான சிந்தனைகள் கொண்டவர்களாக இருந்தாலும் கூட 5 பேருக்கு மனைவியாக இருப்பவள் ஆறாவதாக ஒருவன் மேல் ஆசைப்படாமல் இருந்து விடுவாளா என்ன என்பது மாதிரியான ஆணாதிக்க சிந்தனையின் பாதிப்பில் எழுவதுதான் நம்மை வருத்தமடைய செய்கிறது. பாரதத்துல விருஷாலி பற்றி மட்டுமே குறிப்பு உண்டு. உருவி என்பது முழுக்க முழுக்க கற்பனையான பாத்திரம். மேலும் அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Nivethan Tamil Story சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.